அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கார்த்திகை மாதம் முழுவதும் உங்கள் வீட்டில் திருவண்ணாமலை ஆண்டவருக்கு ஒரு விளக்கு ஏற்றி வைத்து அண்ணாமலையாரை நினைத்தால் உங்கள் வாழ்வில் ஒளியும் வலியும் ஏற்படும். நம்ம ஆனந்தொலி அறக்கட்டளை கார்த்திகை மாத அண்ணாமலையார் வழிபாட்டு குழு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கியிருக்கோம். இந்த குழு பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினைந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை செயல்படும். இந்த குழுவில் தினமும் திருவண்ணாமலை ஆண்டவருக்கு உங்கள் வீட்டில் ஒரு குறிப்பிட்ட விசேஷமான நேரத்தில் தீபம் ஏற்ற வேண்டும். ஒரு பத்து நிமிடம் தீபம் ஏற்றினால் கூட போதுமானது. அந்த தீபத்தை ஏற்ற வேண்டிய நேரமும் எப்படி ஏற்ற வேண்டும் என்ற முறையும் அந்த தீபத்தை பார்த்து சொல்ல வேண்டிய மந்திரமும் தினமும் உங்களுக்கு சொல்லித் தருவேன். ஒருவேளை உங்களால் தீபம் ஏற்ற முடியல, மாதவிலக்கு தொந்தரவு அல்லது வேறு ஏதேனும் வேலையின் காரணமாக வெளியே போறீங்க அப்படின்னா அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லித்தரப்போகிறேன். இந்த குழுவில் சேர்வதற்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. உணவு கட்டுப்பாடு, இல்லற கட்டுப்பாடு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் வழக்கம் போல உங்கள் வாழ்க்கை முறையை வாழ்ந்து கொண்டே அண்ணாமலையாரை தினமும் தியானிக்கலாம், நினைக்கலாம். இந்த குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு ஒளியும் வலியும் கிடைக்கும். அதாவது உங்கள் எதிர்காலத்தை வளமாக்கக்கூடிய அந்த அற்புதமான அண்ணாமலையாரின் ஒளி உங்கள் குடும்பத்தின் மீது விழும். அதற்குண்டான வழியும் உங்களுக்கு ஏற்படும். வாருங்கள், கார்த்திகை மாதம் முழுவதும் அண்ணாமலையாரை வணங்க. இந்த குழுவுக்கு கட்டணம் முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய். டிஸ்பிளேல எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு பணம் கட்டிட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அவருடைய ஸ்கிரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் உங்களுக்கு வழங்கப்படும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.